வணக்கம். உங்க எதிர்காலத்துக்காக ஒரு சூப்பரான ஃபைனான்சியல் பிளான் போட்டு வச்சிருக்கீங்க இல்லையா? ரொம்ப நல்ல விஷயம். ஆனா அந்த பிளானை வெறும் பேப்பர்ல இருந்து நிஜமாக்கி உங்க பணத்தை வேலை செய்ய வைக்கிறது எப்படி? வாங்க, அத பத்தி ரொம்ப சிம்பிளா இன்னைக்கு நாம பார்க்கலாம்.
நீங்க ரொம்பவே மெனக்கெட்டு உங்களுக்காக ஒரு நல்ல திட்டத்தை போட்டிருப்பீங்க. ஆனா போட்டதுக்கு அப்புறம் சரி இப்ப அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி மனசுல வருதா? கவலைப்படாதீங்க, இது உங்களுக்கு மட்டும் வர்ற கேள்வி இல்ல. நம்மள பல பேர் இங்க தான் கொஞ்சம் தடுமாறுறோம். பிளான் போடுறது பாதி வெற்றினா அதை கரெக்டா செயல்படுத்துறது தான் மீதி வெற்றி.
பாருங்க, நம்ம கிட்ட ஒரு நல்ல எண்ணம் இருக்கலாம், நான் நிறைய சம்பாதிக்கணும், வாழ்க்கையில செட்டில் ஆகணும்னு. ஆனா அந்த எண்ணம் மட்டுமே போதாது. அதை செயல்படுத்த ஒரு சிஸ்டம், ஒரு முறை வேணும். ஏன்னா நல்ல திட்டங்கள் இருந்தும் சரியான சிஸ்டம் இல்லைன்னா அது தோல்வியில தான் முடியும். செல்வம்ங்கிறது நல்ல யோசனையால வர்றதில்ல, அது ஒரு நல்ல சிஸ்டம் மூலமா உருவாக்கப்படுது.
சரி, இப்போ நம்மளோட பார்வைய கொஞ்சம் மாத்தி பார்க்கலாம். பணத்தை வளர்க்கறத ஒரு லாட்டரி சீட் வாங்குற மாதிரி பார்க்காதீங்க. அதுக்கு பதிலா ஒரு என்ஜினை உருவாக்குற ஒரு மெக்கானிக் மாதிரி யோசிங்க. இந்த ஒரு சின்ன பார்வை மாற்றம் உங்க மொத்த நிதி பயணத்தையுமே மாத்த போகுது பாருங்க. அப்போ இந்த வெல்த் இன்ஜின் அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு ஆட்டோமேட்டிக் மெஷின் மாதிரி. நீங்க செட் பண்ணி வச்ச விதிகள் படி அது பாட்டுக்கு உங்க பணத்தை வளர்த்துக்கிட்டே இருக்கும். சந்தை ஏறுது இறங்குதுன்னு நீங்க டென்ஷன் ஆகவே வேண்டாம். உங்க பயத்துக்கோ ஆசைக்கோ இங்க வேலையே இல்ல, வெறும் விதிகள் மட்டும்தான். நம்ம வெல்த் இன்ஜினுக்கு நாலே நாலு முக்கியமான பாகங்கள் தான். முதல்ல அதுக்கு எரிபொருள் வேணும் இல்லையா? அதுதான் நம்ம மாசம் மாசம் போடுற எஸ்ஐபி. ரெண்டாவது அந்த இன்ஜினோட இதயம், அதாவது நம்ம பணத்தை எந்தெந்த முதலீட்டுல பிரிக்கணும்னு முடிவு பண்றது. மூணாவது மெயின்டெனன்ஸ், அப்பப்போ வண்டிய சர்வீஸ் விடுற மாதிரி நம்ம முதலீடுகளையும் சரி பார்க்கணும். நாலாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நேரம். இந்த இன்ஜின் ஓட ஓட கூட்டு வட்டிங்கிற மேஜிக் உங்க பணத்தை பல மடங்கு பெருக்கிடும்.
ஓகே, இப்போ இன்ஜின் ரெடி. ஆனா அது எந்த பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா ஓடணும் இல்லையா? அதுக்கு சில கோல்டன் ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். ரொம்ப சிம்பிளான ரூல்ஸ் தான், வாங்க பார்க்கலாம்.
மொத மற்றும் மிக முக்கியமான ரூல் இதுதான். ஒரு இலக்குக்கு ஒரே ஒரு எஸ்ஐபி. யோசிச்சு பாருங்களேன், ரிட்டையர்மெண்ட், குழந்தைங்களோட படிப்பு, வீடு வாங்குறதுன்னு எல்லா கனவுக்கும் சேர்த்து ஒரே ஒரு எஸ்ஐபி போட்டா என்ன ஆகும்? பயங்கரமா குழப்பம் வரும். இதுவே ஒவ்வொரு இலக்குக்கும் தனித்தனி எஸ்ஐபி இருந்தா ஒரு தெளிவு இருக்கும். சந்தை இறங்குனா கூட தேவையில்லாம எல்லா பணத்தையும் எடுக்கணும் தோணாது.
உடனே உங்க மனசுல ஒரு கேள்வி வரும். சரி, ஒரு இலக்குக்கு ஒரு எஸ்ஐபினா அப்போ ஒரே எஸ்ஐபிக்குள்ள எத்தனை ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணலாம்? இதுக்கான பதில் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். ஒரு இலக்குக்கு அதிகபட்சமா ரெண்டே ஃபண்டுகள் போதும். ஆமாங்க, வெறும் ரெண்டு தான். நிறைய ஃபண்ட்ஸ் இருந்தா நிறைய ரிட்டர்ன்ஸ் வரும்னு நம்ம தப்பா நினைச்சுக்கிறோம். உண்மையில அது நம்மள குழப்பி தப்பான முடிவுகளை எடுக்க தான் வைக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ சிம்பிளா இருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ நல்லது.
சரி, இப்போ உங்க முதலீட்டு என்ஜினுக்கு ஒரு பூஸ்டர் குடுக்கற மாதிரி ஒரு ரகசிய ஆயுதத்தை பத்தி சொல்லட்டுமா? அதோட பேரு தான் step up S I P. Step up எஸ்ஐபினா ஒண்ணுமே இல்ல, ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு சம்பள உயர்வு வரும் இல்லையா? அப்போ நீங்க போடுற எஸ்ஐபி தொகையையும் ஒரு பத்து சதவீதம் மட்டும் அதிகப்படுத்துறீங்க. அவ்வளவுதான். ஆரம்பத்துல இது ஒரு சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா இதோட விளைவு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெருசா இருக்கும். இந்த ஸ்கிரீனை கொஞ்சம் நல்லா பாருங்க. இடது பக்கம் இருக்கிறது ஒரு நார்மல் எஸ்ஐபி. மாசம் பத்தாயிரம் ரூபாய் பத்து வருஷத்துக்கு அப்படியே போடுறோம். இறுதியா கிடைக்கிறது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லட்சம். இப்போ வலது பக்கம் பாருங்க. அதே பத்தாயிரம் ரூபாய் எஸ்ஐபி தான். ஆனா ஒவ்வொரு வருஷமும் வெறும் பத்து பர்சன்ட் மட்டும் தொகையை அதிகப்படுத்துறோம். இப்போ இறுதி மதிப்பு எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? பாருங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் மேல கூடுதல் பணம். அடேங்கப்பா! யோசிச்சு பாருங்க, நம்ம செஞ்சது ஒரே ஒரு சின்ன மாற்றம்தான். ஒவ்வொரு வருஷமும் நம்ம எஸ்ஐபி தொகைய கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அதுக்கு கிடைச்ச பலன் இவ்ளோ பெருசு. இதுதான் ஸ்டெப் அப் எஸ்ஐபியோட உண்மையான பவர். முதலீட்டு பயணத்துல நிறைய பேரு தோத்து போறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அது என்னன்னா, சந்தை சரியும் போது வர பயம். அந்த பயத்தை எப்படி ஜெயிக்கிறதுன்னு இப்ப நாம பார்க்க போறோம். இந்த ஒரு விஷயத்த மட்டும் உங்க மனசுல ஆணி அடிச்ச மாதிரி பதிய வச்சுக்கோங்க. சந்தை சரியறது ஒரு ஆபத்து கிடையாது, அது ஒரு ஆஃபர் டைம். தீபாவளிக்கு தள்ளுபடி விலையில துணி வாங்குற மாதிரி சந்தை இறங்கும்போது நல்ல ஃபண்டுகளை கம்மி விலையில அதிகமா வாங்க இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. அப்போ மார்க்கெட் இறங்குனா என்ன செய்யணும்? உங்க வேலை ரொம்ப ரொம்ப சிம்பிள். எதையுமே செய்யாம இருக்கிறது தான். உங்க எஸ்ஐபிய நிறுத்தவே கூடாது. பயந்து போய் பணத்தை விற்கவே கூடாது. அமைதியா இருங்க. உங்க வெல்த் என்ஜின் அதோட வேலைய அதுவே பாத்துக்கும். இதுதான் ஒரு ஒழுக்கமான முதலீட்டாளரோட அடையாளம். சரி, இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த மொத்த பயணத்தோட சாராம்சம் என்ன, உண்மையான செல்வத்தை உருவாக்குற ரகசியம் என்னன்னு சுருக்கமா பார்க்கலாம். நாம கத்துக்கிட்டதுலயே ரொம்ப முக்கியமான பாடம் இதுதான். நீங்க எவ்ளோ பெரிய புத்திசாலியா இருக்கீங்கங்கிறது இங்க முக்கியமே இல்ல. நீங்க எவ்ளோ ஒழுக்கமா உங்க சிஸ்டத்தை நம்பி உங்க எஸ்ஐபிய நிறுத்தாம தொடர்ந்து முதலீடு செய்றீங்கங்கிறது தான் முக்கியம். சந்தை எப்பவுமே ஒழுக்கத்துக்கு தான் பரிசு கொடுக்கும். செல்வங்கிறது ஒரே ராத்திரியில வர்ற விஷயம் இல்ல. அது ரொம்ப மெதுவா, அமைதியா, யாரும் நம்மள கவனிக்காத, சில சமயம் சலிப்பா இருக்கிற அந்த மாதங்கள்ல தான் கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கப்படுது. அந்த பொறுமை தான் உண்மையான வளர்ச்சிக்கு ஆதாரம். எல்லாம் சரிதான். ஆனா எப்போ ஆரம்பிக்கிறது? அதுக்கு சரியான நேரம் எது? இப்போதான். இந்த நிமிஷம்தான். தயங்காம அந்த முதல் அடியை எடுத்து வைங்க. ஏன்னா ஆயிரம் மைல் தூர பயணமும் அந்த முதல் அடியில இருந்து தான் தொடங்குது. இங்க நாம பகிர்ந்துகிட்ட எல்லா தகவல்களும் உங்களுடைய கல்வி நோக்கத்துக்காக மட்டும்தான். இது எந்த வகையிலையும் ஒரு முதலீட்டு ஆலோசனை கிடையாது. எந்த ஒரு நிதி முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு நிதி ஆலோசகர்கிட்ட கலந்து பேசுறது ரொம்பவே அவசியம். நன்றி.